எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு சனிக்கிழமை மாலை, அதுவும் மே மாதம், நமக்கு செய்கிறதுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அந்த வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏன் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு சின்ன விதை இருக்கு இல்லையா, அந்த விதை வந்து எனக்கு போட்டது ஹெப்சிபா. ஏன்னா ஹெப்சிபாவை நான் வந்து எனக்கு தெரிஞ்சு கீதா தோழர் வந்து பெண்ணெழுத்து பயிற்சி பட்டறை நடத்தும் பொழுது அவங்களுடைய 2 படைப்புகளை ஃபின்சி தோழரை வாசித்து அதை பற்றி ஒரு கருத்துரை வாசிக்க சொல்லியிருந்தாங்க. அதை வாசிக்கும் போது தான் எனக்கு வந்து ஹெப்சிபாவுடைய ஒரு புதிய பரிணாமம் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் புத்தம் வீடை தவிர வேறு எதையுமே ஹெப்சிபாவோட படைப்புகளை நான் வாசித்தது கிடையாது. மானியும் அனாதை பண்ணீங்களா 2 நாவல்லையும் அப்படிங்களா 4 நாவலையும் படித்து பண்ணியிருக்கு. அப்போ நாவல்களை மட்டும்தான் அவங்க பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தேடிட்டே இருக்கும் பொழுது ராம் தங்கம் எழுத்தாளர் ஒரு நாள் வந்து தற்செயலாக பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், அவங்க நாவல் மட்டும் எழுதலை, அவங்க வந்து நான் ஃபிக்ஷனும் எழுதியிருக்காங்க, நீங்கள் அவங்க நான் ஃபிக்ஷனை கொஞ்சம் படிச்சுட்டு அதை பற்றி ஒரு உரை நீங்கள் பேசணும், ரெடியா இருங்க அப்படின்னு சொன்னாப்ல. அவர் அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது கூப்பிடுவார், நீங்கள் ஒரு உரைக்கு ரெடியா இருங்க அப்படின்னு வேற அப்புறம் காணாமல் போயிடுவார். அவர் அப்படி சொன்ன உடனே அந்த உரைக்கு தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபர்ஸ்ட் வந்து history of Tamil literature book 1961 ஹெப்சிபாவும் ஜேசுதாசனும் எழுதின அந்த புத்தகம், அதை வாசிக்க தொடங்கினேன். அதை வாசிக்கும் போது தான் எனக்கு வந்து ஒரு மொழியியல் வரலாறை வந்து இவ்வளவு தூரம் ஆழ்ந்துணர்ந்து ஆங்கிலத்தில் எழுதின ஒரு ஸ்காலர், இப்படி ஒரு ஸ்காலரை நம்ம வந்து எப்படி வெறுமனே ஒரு நாவலாசிரியருங்கிற ஒரு சின்ன டப்பாவுக்குள்ள போட்டு நம்ம பூட்டி வச்சிருக்கோம் அப்படின்றது எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதன் பிறகு அங்கிருந்து ஒரு சின்ன நகர்வாக கவுண்ட் டவுன் ஃப்ரம் சாலமன் 4 வால்யூமு, ஒரு 1768 பக்கங்கள் அந்த புத்தகம், அதை வாங்கி அதையும் உட்கார்ந்து முழுசாக படித்து முடித்த பிறகு இவங்களை எப்படியாவது பார்த்துடணும், இவங்க வீடு எங்கே இருந்துச்சு, பனை விலை எப்படி இருக்கும், அந்த ஊருக்கு போகணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள தோணிட்டே இருந்தது. 2 ஆண்டுகளாக அவங்க நான் தேடிட்டு இருந்தேன். அவங்க அட்ரஸ் யாருக்காவது தெரியுமா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கா கேட்பேன். நாகர்கோயிலேருந்து யார் வந்தாலும் உங்களுக்கு அவங்க வீடு தெரியுமா, பனவிலை எங்கே இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா எனக்கு தெரிஞ்சது பனவிலை, அதுக்கப்புறம் புளிப்பணம், புளிப்பணம் எங்கே இருக்குன்னு தெரியுமா, இப்படியே கேட்டுட்டே இருந்து கேள்வி போயிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் எங்கள் அப்பா கிட்ட பேசும்போது, ஏன் எப்போ பார்த்தாலும் புலம்பிட்டே இருக்க, புளிப்பணம் புளிப்பணம், என்னதான் வேணும் உனக்கு அந்த ஊரில் அப்படின்னு கேட்டார். எனக்கு அந்த ஊரில் ஹெப்சிபான்னு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்கள பற்றி தெரியணும், அவங்க பையனை பற்றி எனக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் பரவாயில்ல, சரி பேரையாவது சொல்லு அப்படின்னப்ப ஹெப்சிபாவுடைய பின்னால் அவங்க பேசின ஒரு பேட்டியை எடுத்து அதில் வந்து அவங்களுடைய பெயர், அவங்க பையனுடைய பேர் வந்து தம்பி தங்ககுமரன் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அது ஒன்று தான் ட்ரம்ப் கார்டு. அவரை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அதே ஊரை சேர்ந்த இன்னொரு பெண், அப்பாவோட அலுவலகத்தில் பணியாற்றினவங்க, அவங்க வந்து அவர் கொயர் மாஸ்டராச்சே சர்ச்சில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர் கொடுத்தாங்க. நம்பர் கொடுத்த உடனே அடுத்த செகண்ட் ஃபோன் பண்ணிட்டேன். சார் எனக்கு வந்து உங்கள் அம்மா வாழ்ந்த வீட்டை நான் பார்க்கணும் அப்படின்னு நான் சொன்ன உடனே அவர், என்ன பண்ண போறீங்க நீங்கள், யார் நீங்கள், நீங்கள் எதுக்கு அந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னு கேட்டார். இல்லைங்க, நான் வந்து அவங்களுடைய பெரிய ஃபேனு, அவங்களுடைய எழுத்துக்களை வாசிச்சு வாசிச்சு ரொம்ப உள்வாங்கி கிட்டத்தட்ட வந்து காதல் பரத் மாதிரி ஆயிட்டேன் நான். அதனால எனக்கு அவங்கள பார்க்கணும்னு ஒரு சின்ன ஆசை அப்படின்ன உடனே அவர் 9ஆம் தேதி அவங்க பர்த்டே, நாங்கள் இங்கே ஒரு சின்ன நினைவு இது மாதிரி வச்சுருக்கோம், ஒரு சின்ன செரிமனி, பெருசாலாம் இருக்காது, எதுவும் பெருசாக எதிர்பார்க்காதீங்க, வேணும்னா நீங்கள் அதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு வந்து ஹெப்சிபா பிறந்தது ஏப்ரல் 9ன்றது அவர் சொன்ன பிறகுதான் தெரியும். அது வரைக்கும் வேற எங்கேயுமே பொதுவெளியில் இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை எப்போ பிறந்தாங்கன்றது பதிவு செய்யப்படவில்லை. அவங்க பர்மாவில் பிறந்தாங்கன்னு ரொம்ப நாளாக எல்லாரும் கதை சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. கிடையாது, அவங்க பிறந்தது புலிப்புணத்தில் 9/4/1925. இதெல்லாத்தையும் அவர் தான் சொல்றாரு, அவங்க பையன் சொல்றாரு, ரெக்கார்ட் பண்றாரு. சரி, அப்போ புலிப்புணத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. டிக்கெட் போட்டாச்சு, நான் வரேன், நான் போறேன்னு உடனே ரோடா என் கூட நானும் வரேன் வழக்கம் போல சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் முடிவு பண்ணி எங்கே போய் தங்குறது, மார்த்தாண்டத்தில் தங்கிக்கலாம். அப்போ தான் ஃபின்சி வந்து அந்த பக்கத்து ஊர் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த பொண்ணுகிட்ட, ஏமா உன் ஊர் தானே அப்படின்னு கேட்டப்புறம், ஆமா எங்கள் பக்கத்து ஊர் தான், நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்க, இங்கிருந்து போய்க்கலாம் அப்படின்னாங்க. ஒரு பனை விலையை நான் கற்பனை பண்ணி வச்சிருந்தது வந்து அது ஒரு பனை நிரம்பிய ஒரு பகுதியாக, ஒரு வறண்டு போன ஒரு நிலப்பகுதியாக, புழுதி காற்றடிக்கும் ஒரு பகுதியாக மனசுல வந்து பதிய வச்சிருந்தேன். அப்போது நாங்கள் இறங்கி வெள்ளிக்கோடு, இவங்க ஊர் வெள்ளிக்கோடு சர்ச்சை தாண்டி அப்படி லெஃப்ட்ல திரும்பி அந்த இடத்துல போகும்போது ஒரு சின்ன சந்துக்குள்ள அப்படி நுழையிறோம். எனக்கு அப்படியே வந்து transformation back to the past, ஒரு 100 வருஷம் பின்னாடி நான் போன மாதிரி டக்குன்னு ஒரு செகண்ட் எனக்கு அந்த ஒரு ஃபீல் வந்துருச்சு. எங்க முன்னாடி பட்டாம்பூச்சி பறக்குது, சைட்ல இருக்கிற அந்த சோறெல்லாம் அப்படியே பசுமையா பாசி படர்ந்து ஒரு சின்ன நேரோ பாத்வே, அதுல நடந்து போறோம். ரெண்டு பக்கமும் அண்டிப்பருப்பு தோட்டம், ரப்பர் விலை. என்ன ரப்பர் விலையா இருக்கு, நம்ம நினைச்சு வந்தது பனை விலைன்றது பனை மரம்ல இருக்கணும், ஒத்த பனை மரத்தை கூட இங்க பேருக்கு காணுமேனு யோசிச்சுட்டே பேசிக்கிட்டே நடக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஃபின்சியோட வீட்டுல போயிட்டு அவங்க அம்மா கிட்ட கிட்டத்தட்ட வந்து ஒரு நீண்ட உரையாடல். அந்த பகுதி எப்படி வந்து பனையாக இருந்தது எப்படி ரப்பரா மாறுச்சு, அதுக்கு உள்ள போன உழைப்பு என்ன, என்ன பின்புலத்துல இருந்து அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் இருந்தாங்க, அவங்க என்ன மாதிரி கஷ்டங்கள் பட்டாங்க அப்படின்றத அவங்க பேசினதை கேட்க கேட்க ஒரு புது உலகம். வெறும் உழைப்பை மட்டுமே நம்பி காலையில 2 மணி 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நாங்க வந்து வேலைக்கு போயிடுவோம் வேலை செய்யறதுக்கு அப்படின்னு அவங்க அம்மா பதிவு பண்றாங்க. அப்போ அப்படியாக இந்த மண்ணை, காய்ந்து இருந்த ஒரு தரிசு மண்ணை வந்து இன்னைக்கு பணம் கொளிக்கக்கூடிய ஒரு பூமியாக அந்த பகுதி மக்கள் மாத்தி இருக்கிறாங்க. அப்ப இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குல்ல, ஒண்ணுமே இல்லாத ஒரு காடா இருந்து ஒரு நிலப்பகுதி இவ்வளவு பிரம்மாண்டமாக ஒரு மாற்றம் பெறுது அப்படின்னா அந்த மாற்றத்திற்கு அவர்கள் கொடுத்த விலை என்ன? ஏதோ ஒரு everything comes with price இல்லையா? அப்போ அவங்க அதுக்கு ஒரு விலை கொடுத்துருக்காங்க. அந்த பகுதி பெண்கள் கொடுத்த விலை என்ன? இது நிறைய யோசிக்க வேண்டியது. ஏன்னா ஹெப்சிபாவுடைய நாவல்கள் எல்லாத்துலையுமே கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா மானி ஒண்ணுதான் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும், மற்ற 3 நாவல்களும் தொடர்ச்சியாக அந்த பனைவிளை வாழ்க்கையையே பதிவு செய்யறதா இருக்கும். பனைவிளை பெண்களுடைய வாழ்க்கையை அவங்க பதிவு செய்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதுல லிசியை தவிர எனக்கு எல்லாமே வந்து ஆண்களுடைய வாழ்க்கையை பதிவு செய்திருக்கிறது எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. செல்லப்பாவுடைய வாழ்க்கையா இருக்கட்டும், அல்லது தங்கப்பனுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், எப்பயுமே நம்ம சொல்லுவோம்ல, ஒரு ஆண் எழுத்தாளரை வந்து நம்ம போற்றணும் பாராட்டணும்னா ஆண் எழுத்தாளர்கள் பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பெண்ணுடைய மனதிற்குள் புகுந்து புறப்பட்டு அவர் என்ன நினைத்தாரோ அதை உணர்ந்து எழுதினேன் அப்படின்வாங்க.
சிரிப்பா இருக்கும் ஆக்சுவலா. ஆனா ஒரு ஆணுடைய அகத்துக்குள் புகுந்து அவன் என்னெல்லாம் நினைப்பான் அப்படிங்கிறத உணர்ந்து எழுதிய அற்புதமான 2 நாவல்களை ஹெப்சிபா படைச்சிருக்கிறாங்க. செல்லப்பா, நம்மளுடைய அனாதை ரெண்டுமே வந்து அந்த மாதிரியான படைப்புகள்ங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி வந்து நான் ஃபிக்ஷன் ஒன்று இருந்துச்சு, அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபிக்ஷன் 4 தமிழ் நாவல், அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போன பிறகுதான் பார்க்குறேன் அவங்களுடைய படத்துக்கு முன்னாடி வரிசையாக இங்கிலீஷ் புக்காக அடுக்கி வச்சிருக்கு. என்ன சார் இதெல்லாம் அப்படின்னா, இதெல்லாம் எங்கள் அம்மா எழுதின புக்குங்கன்றாங்க. அவ்வளோ இங்கிலீஷ் புக்கு, 11 நூல்கள் ஆங்கில நூல்கள் அவங்க எழுதியிருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு எழுதியிருக்கிறாங்க, சில்ட்ரன் போய்ட்ரி எழுதியிருக்காங்க, ப்ரோஸ், போயட்ரி, டிரான்ஸ்லேஷன். மானி வந்து தமிழில் தான் நமக்கு தெரியும், அந்த நூலை வந்து ஆங்கிலத்தில் அவங்க மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாத்தையும் பார்க்க பார்க்க வந்து எனக்கு ஹெப்சிபா அப்படின்ற ஒரு பெயர் வந்து எனக்கு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு பெரிய ஒரு உருவத்தை அவங்க வீட்டில் வச்சு அடைஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க விலைக்கு போனோம், அவங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடம், அவங்க பழைய வீடு இருந்த இடம், இதெல்லாத்தையும் பார்த்துட்டு சைடில் ஒரு இடிஞ்சு போன ஒரு கட்டடம் இருந்துச்சு. இது என்ன கட்டடம் அப்படின்னு கேட்கும்போது தான் இது வந்து அவங்க நடத்திட்டு இருந்த ஸ்கூலு, அவங்க நடத்திட்டு இருந்த ப்ரெஸ்ஸு அப்படின்னு சொன்னாங்க. ப்ரெஸ் நடத்துனாங்களா அப்படின்னு அதுக்கப்புறம் நான் அதிர்ச்சி அடுத்த கேள்வியை கேட்கும்போது தான், ஆமாங்க அம்மா வந்து அவங்களுடைய எல்லா இங்கிலீஷ் புக்கையும் புலிப்பணத்துலேருந்து தான் கொண்டு வந்தாங்க அப்படின்னு. உடனே அடுத்து அவசர அவசரமாக நின்று அங்கேயே கூகுளை தட்டி என்ன புக்கு எந்த வருஷம் வந்திருக்கு அப்படின்னு தேடி பார்த்தா கடைசியில் காலச்சுவடு 1995, இவங்க புலிப்புணத்தில் நடத்தின எமரால்டு ப்ரெஸ் 1992. எவ்வளோ பெரிய பயனியர், ஃப்ரண்ட் ரன்னர். அந்த ஊரை நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து அவ்வளவு சின்ன ஊர், அதிகமாக கல்வியறிவு இப்போ இருக்கிற மக்களுக்கு இருந்திருக்கலாம். ஹெப்சிபாவுடைய காலத்தில் அந்த ஊர் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்ல தெரியலை, பனங்காடாக தான் இருந்திருக்கணும். அந்த சின்ன ஊரில் உட்காந்துக்கிட்டு இத்தனை ஆங்கில நூல்களை ப்ரூஃப் பார்த்து கம்போஸ் பண்ணி அங்கே இருக்கிற ப்ரெஸ்லேருந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமானதாக இருந்துச்சு. ஹெப்சிபா அஸ் அ பப்ளிஷர் அவங்க என்ன செய்யலை, ஸ்கூல் நடத்தியிருக்கிறாங்க அவங்க அப்பா பேரில், Thangakkan ideal English memorial school பள்ளிக்கூடத்தோட பேர். இன்னைக்கு வந்து அது எல்லாம் சிதிலம் அடைஞ்சு போய் கிடக்குது, பிளாக் போர்டெல்லாம் உடஞ்சி மரவட்டையெல்லாம் அதில் சுற்றிட்டு இருக்குது அந்த பில்டிங்கில். அதை பார்த்த பிறகு வந்து ஒரு படைப்பாளராக, ஒரு பதிப்பாளராக ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு உண்மையிலே. இதே சாதனைகளை ஒரு ஆண் நீங்கள் செஞ்சிருந்தா அந்த ஆணுக்கு நம்ம எவ்வளோ பெரிய பீடத்தை கட்டி அவரை ஒரு பீடாதிபதியாக பிரதிஷ்டை செய்து காலடியில் விழுந்து வணங்கி இருப்போம் அப்படின்றத நான் யோசிக்கிறேன். அதே போல ராஜம் கிருஷ்ணன், ராஜம் கிருஷ்ணனுடைய எழுத்து, ஏன்னா எனக்கு ராஜம் கிருஷ்ணனுடைய எழுத்து வந்து எனக்கு அறிமுகமானது முதல்ல கரிப்பு மணிகள், அதன் பிறகு மானுடத்தின் மகரந்தங்கள், பாதையில் பதிந்த அடிகள், அவங்களுடைய நாவல்களை தான் பெரும்பாலும் வாசிச்சிருக்கேன். ஆனா அவங்க ஒரு தேர்ந்த சிறுகதை எழுத்தாளராக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுடைய சிறுகதைகளை பிரேமா இப்போ தொகுக்கும் பொழுதுதான் ஒவ்வொரு கதையாக அதை வாசிச்சு வாசிச்சு ஒரு 16 கதைகள், அட்டகாசமான பெண்ணிய கதைகள் ஒவ்வொன்றும் கிராஜுவலா ஒரு 1950ல இருந்து ஆரம்பிச்சு 2000 வரைக்கும் அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அஸ் அ பர்சன் எப்படி வந்து இடதுசாரி இயக்கங்களோடு அவங்களுக்கு இருந்த இயைபு அவங்களை எப்படி மாத்திருக்கு அப்படிங்கிறத அதுல என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ராஜம் கிருஷ்ணனுடைய படைப்புகள்ல பெஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா உண்மையிலேயே அவங்களுடைய சிறுகதைகளை தான் சொல்லணும். கிளாசிக், அதுவும் விழிப்புணர்வுன்னு ஒரு கதை எழுதியிருக்காங்க, சான்ஸே இல்லை, அவ்வளோ அட்டகாசமான கதை. அப்போ ராஜம் கிருஷ்ணனுக்கு இங்கே ஓரளவுக்கு குறைந்தபட்சம் இடதுசாரி இயக்கங்களாவது அவங்கள நினைவுல வச்சிருக்கிறாங்க. கடந்த வாரம் ரொம்ப பெரிய அளவுல ஒரு அழகான ஒரு நூற்றாண்டு நிகழ்வை நிறைவாக கொண்டாடி இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு அட்லீஸ்ட் வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட், இந்த வேலையை இவங்க செஞ்சாங்கிற அந்த அக்னாலஜ்மெண்ட்டை இந்த சமூகம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்குறேன். லக்ஷ்மி கிருஷ்ணமூர்த்தியோடு அவங்களுடைய புத்தகம், அவங்க ஒரே ஒரு புக்கு தான் எழுதியிருக்காங்க அப்படின்னு உடனே அவங்களுடைய பழைய சிறுகதை, 2 சிறுகதைகள் எழுதியிருக்காங்க. பேராசைன்னு ஒரு சிறுகதை, பொம்மை வண்டின்னு ஒரு சிறுகதை, 2 சிறுகதை எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா 1930கள்ல நிறைய அப்ப வந்த இதழ்கள்ல அவங்க வந்து கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்க. அப்போ இந்த கட்டுரைகள் எல்லாத்தையும் வாசிக்கும் பொழுது எப்படி என்ன நமக்கு ஒரு ஃபீல் வருது அப்படின்னா, ஒரு விடுதலைக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்துல பெண்கள் இங்க எப்படி இருந்தாங்க, அவங்க என்ன படிச்சாங்க, என்ன வாசிச்சாங்க, என்ன கேட்டாங்க, அவங்க எவ்வளவு தூரம் ஆளுமைகளாக இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அவங்க இருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு இருந்த அந்த ப்ரிவிலேஜ் பேக்ரவுண்டுங்கிறது ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னாலும் அந்த பேக்ரவுண்ட்லேயே இருந்துகிட்டு அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தாங்கிறத நம்ம பார்க்குறோம். வாசகர் வட்டம் நம்ம யாருமே மறக்க முடியாத, மறக்கக்கூடாத ஒரு பதிப்பகம். உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம பிரிண்ட் ஆன் டிமாண்ட் அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த காலகட்டத்தில் வாசகர் வட்டம் இருந்துச்சு அப்படின்னா உண்மையிலே அது மிகப்பெரிய பாய்ச்சலை பதிப்புத்துறையில் நிகழ்த்தி இருக்கக்கூடும். It was way ahead of its time. காலத்துக்கு முன்னாடியே தோன்றி காலத்துக்கு முன்னாடியே மறைந்து போன ஒரு பதிப்பகமாக அதை நான் பார்க்குறேன். அப்போ அவங்களுடைய ஒர்க்கையும் நம்ம இங்கே வந்து பேச வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா பதிப்புத்துறையில தன்னுடைய புத்தகங்களை போடாம பிற எழுத்தாளர்களுடைய நூல்களை பதிப்பித்த மிக முக்கியமான பணியை லட்சுமி கிருஷ்ணமூர்த்தி செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த 3 பெண்களுக்கும் இது நூற்றாண்டு அப்படிங்கிறதுனால அவங்களை ஏதோ ஒரு வகையில நம்ம நினைவு கொள்ளணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதனாலதான் தொடர்ச்சியாக இப்போ ஒரு கடந்த மாதம் வந்து ஹெப்சிபா ஜேசுதாசனுக்கு ஒரு கருத்தரங்கம் நம்ம நடத்தியிருந்தோம் ரோஜா முத்தையா நூலகத்துல. ஸோ அந்த கருத்தரங்க உரைகள், அதுக்கப்புறம் அவங்களுடைய கடைசி கடிதம் ஒன்று கிடைச்சது. ஹெப்சிபா ஜேசுதாசன் அவங்க கைப்பட எழுதிய கடிதம்.
அவங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்றது வந்து எனக்கு இன்னமுமே வந்து நானும் ரோடாவும் அடிச்சுக்கிற ஒரு விஷயம் அதுதான். அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பேக்ரவுண்ட் எப்படி இருந்துச்சு, அது எந்த விதத்துலையும் அவங்களுடைய எழுத்துல சீப்பாகாம அவங்க எப்படி எழுதுனாங்க அப்படின்றது எனக்கு உண்மையிலே it's a rarity. அந்த மாதிரி ஒரு ஆளுமையை நம்ம வந்து இதுவரை தமிழ்நாட்டில் நம்ம கண்டது கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா personally she was a deeply religious person. ஆனால் எந்த இடத்துலையும் அவங்களுடைய எழுத்துல அது பிரதிபலிக்கவே இல்லை. அவங்க கான்ஃபரன்டேஷன் ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி பற்றி. Such a remarkable book. அந்த புக்கை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னா கொண்டு வரணுமா அப்படின்னு அதையும் நம்ம வந்து நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இங்க எப்பயுமே பெண்கள் மீது ஏற்படக்கூடிய இந்த பிம்பங்கள் இருக்குல்ல, சட்டு சட்டுன்னு ஏதாவது ஒரு லேபிளை வந்து அவங்க மேல ஒட்டி அவங்களை எதுக்குள்ளேயாவது போட்டு அடைக்கிறதுக்கு இந்த சமூகம் ரொம்ப ஆர்வமா இருக்கு. அந்த மாதிரி எந்த சட்டகத்துக்குள்ளும் அவங்க அடப்பட்டு போயிடக்கூடாதுன்றதுனால தான் பர்டிகுலரா அந்த நூலை பத்தி நான் வந்து அதிகமாக நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களே அதை விரும்பலைங்கிறத அவங்கள எழுத்துக்கள்ல அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ மூன்று பெண்களுக்குமே வந்து பல்வேறு டைமென்ஷன்ஸ், ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற டைமென்ஷன் இருக்கு. இப்போ இந்த டைமென்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் இன்னைக்கு இருந்த பெண்களை மாதிரி கட்டாயம் கிடையாது. நம்மளை விட தேவர் வே அஹெட், நம்மளை விட மிகச்சிறந்த ஆளுமைகளாக, நம்மளை விட சிறந்த அறிவாளிகளாக, நம்மளை விட மிக சிறந்த துணிச்சல்காரிகளாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நான் இந்த 3 பேருடைய படைப்புகளை வாசித்ததுல உணர்கிறேன். அதனாலதான் இந்த நூல்கள் இன்னைக்கு ஒரு 6 நூல்கள் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஹெப்சிபாவுடைய குடும்பத்தினர் அவங்க ரைட்ஸ் கொடுத்ததுனால அனாதை, டாக்டர் செல்லப்பா 2 நூல்கள் போட்டிருக்கிறோம். அதே போல ஹெப்சிபாவுடைய நினைவுக்காக நாங்கள் கருத்தரங்க உரைகளை ஒன்றா சேர்த்து, அது போக அவங்களுடைய மற்ற வேற பணிகளையும் ஒன்றா சேர்த்து ஒரு ஹெப்சிபா 100 அப்படின்னு ஒரு நூல் கொண்டு வந்திருக்கிறோம். இதே போல ராஜம் கிருஷ்ணனுக்கும் விரைவில் ஒரு நூல் கொண்டு வரப்போறோம். ராஜம் கிருஷ்ணனுடைய முக்கியமான நூல்கள் அப்படின்னா காலம் வந்து ரொம்ப அருமையான ஒரு நூல். சரியா எடிட் பண்ணாம இருந்திருக்குது இவ்வளவு நாளும். மறுபடியும் இப்போ உட்காந்து கம்ப்ளீட்டா ரீஒர்க் பண்ணி அதை எடிட் பண்ணியிருக்கிறோம். ஒரு ரீடபிள் ஃபார்மேட்டுக்கு அதை கொண்டு வர முயற்சி செஞ்சிருக்கிறோம். ரொம்ப அருமையான ஒரு புத்தகம். ராஜம் கிருஷ்ணன் வந்து அதான் இந்த பெண்கள் எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி இருந்திருக்கு, எல்லாருக்குள்ளேயும் ஒரு ரிலீஜியன் மேல அட்டாச்மெண்ட் இருந்திருக்கு. அது வந்து அப்பப்ப வெளியில எட்டி பார்த்துட்டே இருந்திருக்குது. ஆனா அதை வந்து மறைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவங்க வந்து போயிருந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் பாக்குறேன். இடதுசாரி இயக்கங்களோட அவங்க வந்து வேலை செஞ்சிருக்காங்க. அட்லீஸ்ட் வந்து ராஜம் கிருஷ்ணாவது இடதுசாரி இயக்கத்தோட வேலை செஞ்சிருக்கிறாங்க. பட் ஹெப்சிபா வந்து அந்த மாதிரி எந்த விதமான ஒரு இயக்க பின்னணியும் இல்லாம இருந்தும் அவங்க அவங்களா வந்து அவங்க இல்லை அப்படிங்கறத வந்து என்னால் பார்க்க முடியுது. ஸோ அவங்களுடைய பப்ளிக் பர்சனாங்கிறது வேறையா இருந்திருக்குது, அவங்களுடைய ப்ரைவேட் பர்சனாங்கிறது வேறையா இருந்திருக்குது. They kept certain things deeply personal and private. And I think we should acknowledge that and we should respect that. So இந்த 3 எழுத்தாளர்களையும் கொண்டாடும் விதத்துல தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நம்ம வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இந்த நிகழ்வுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இங்கே வந்திருக்கக்கூடிய தோழர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். First my great thanks goes to வா கீதா. ஏன்னா Geetha has been behind me. அதை பண்ணியா இதை பண்ணியா, பெண்ணெழுத்து பயிற்சி பட்டறை ஆரம்பிச்சதுல இருந்து அந்த புக்கு பண்ணலாமே இந்த புக்கு பண்ணலாமே, ஏன் அதை பண்ணல, இது இந்த புக்கு என்கிட்ட இருக்கு வந்து வாங்க அப்படின்னு ஒன்னொன்னா வந்து என்னை கைட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஸோ கீதாவை வந்து நான் வரவேற்கிறேன். Thank you so much Geetha. Without you I don't think this would have been possible. Thank you so much.
Always connected with me.
I accept that. Ambai வந்து எனக்கு இன்னைக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்க. வரேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. லாஸ்ட் மினிட் வரைக்கும் நான் கடைசி வரைக்கும் கேட்டுட்டு இருந்தேன், புக்கை நீங்கள் தான் ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுட்டு இருந்தேன். She said she's not going to come. ஆனால் அட்ரஸ்லாம் வாங்கினாங்க. அப்பயே எனக்கு கொஞ்சம் லைட்டாக டவுட் இருந்துச்சு that she might turn up. Thank you so much Ambai for just being who you are. நமக்கு வந்து we stand strong in our politics. உங்கள் பாலிடிக்ஸ் உங்களுக்கு, என் பாலிடிக்ஸ் எனக்கு. But still we can be friendly folks. So thank you so much for being here. வரவேற்கிறேன் அன்போடு. பிரேமா, முனைவர் பிரேமா, இந்த வயசுல வந்து இவ்வளோ தூரம் ஒருத்தங்க இயங்க முடியுமா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்துட்டே இருக்கிற ஒரு தோழர். எப்போ ஃபோன் பண்ணாலும் ராத்திரி 11 மணி ஆனாலும் சரி, 12 மணி ஆனாலும் சரி, இந்த புக்கை வாசிச்சுட்டு இருக்கேன், இந்த புக்கு நீங்கள் படிச்சீங்களா, இதில் இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தான் கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து மிக சமீப காலத்தில் எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பிக்கஸ்ட் இன்டலெக்சுவல் ஃப்ரெண்ட் அப்படின்னு நான் வந்து பிரேமாவை சொல்லுவேன். ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருக்கணும்னு இந்த வயசுல அவங்க ஓடிட்டே இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே வந்து சச் அ பிக் திங். ஏன்னா நம்ம எல்லாரும் வந்து சின்ன வயசுல 45 வயசு 50 வயசுலேயே நம்மலாம் ஐயோ அப்பா அப்படின்னு ஒரு ஓரமாக உட்காந்துடுறோம். அவங்க அப்படி கிடையாது. இன்னைக்கும் லைப்ரரி லைப்ரரியா புஸ்தகம் தேடி ஓடிட்டே இருக்காங்க. அந்த சிட்டுக்குருவி மாதிரி அவங்க குருவி எதையாவது வந்து கொத்தி கொத்தி தேடி தேடி எடுத்துட்டு போய் சேகரிச்சுட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி எதையோ ஒன்று சேகரிச்சுட்டே அவங்க இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய எனர்ஜி கிடைக்குது. ஸோ thank you Prema தோழர் ஃபார் this. அடுத்து வந்து ஜீவசுந்தரி தோழர், ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா தோழர் வந்து இப்போ சமீபமாக ஒரு 2 வாரமாக அவங்ககிட்ட வந்து கிட்டத்தட்ட வந்து நான் 2 நாளைக்கு ஒருக்க ஃபோன் பண்ணி பேசிட்டே இருக்கிறேன். இந்த ராஜம் கிருஷ்ணன் நிகழ்வுக்கு அவங்க எவ்வளோ பெரிய பணியை அவங்க செய்திருக்கிறாங்க, அதுக்கு எவ்வளோ மெனக்கெட்டு இருக்காங்க அப்படின்றத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அவங்க ஒரு நூல் கொண்டு வந்திருக்காங்க, மிக சிறப்பான ஒரு நூலாக வந்திருக்குது. அதுவும் இந்த இடத்துலையாவது வந்து நீங்கள் வந்து ராஜம் கிருஷ்ணனை பற்றி கட்டாயம் பேசணும், அவங்களுடைய படைப்புகளை பற்றி கட்டாயம் பேசணும்னு நான் வந்து வேண்டுகோள் வச்சிருந்தேன். ஸோ மிக்க நன்றி தோழர், வரவேற்கிறேன் உங்களை அன்போடு. பாரதி தோழர், thank you so much. உங்களை நான் நேரில் இது வரைக்கும் சந்திச்சதில்லை. This the first time I am seeing you in person. ஏன்னா it's such a pleasure to see you here. ரொம்ப நன்றி. மங்கை தோழர், மங்கை என்ன சொல்ல, மங்கை ஐந்தாவது சுதந்திரம் புக்கை வந்து நான் மங்கைக்கு தான் ஃபர்ஸ்ட் அனுப்பினேன். அதை படித்த உடனே எனக்கு வந்து இதுக்கு சரியான அணிந்துரை வந்து மங்கை தான் நான் தர முடியும் அப்படின்னு தோணிடுச்சு மனசுக்குள்ள. கூப்பிட்டு கேட்கும்போது I know she's a very busy person, உங்களால் முடியுமான்னு கேட்டேன். முதல்ல சரி அனுப்பு, நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னாங்க. அதை சொல்லும் போதே I was hopeful, okay புக்கை படிச்சாச்சுன்னா பார்ட்டி கட்டாயமாக வேணாம்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு எழுதியிருக்காங்க. ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. அதில் வந்து ரொம்ப அழகான ஒரு வார்த்தை, கால்பாவாத பெண்ணியம்னு எழுதியிருக்காங்க. கால்பாவாத பெண்ணியம் அப்படின்றது வந்து எனக்கு that's such a nice word. So thank you so much Mangai. I know how busy you are. So இவ்வளவுக்கும் இடையில இன்னைக்கு வந்து நீங்கள் லக்ஷ்மி பற்றி பேச ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அண்ட் எல்லாரையும் வரவேற்றுட்டேனா?
So, நிகழ்ச்சியை வந்து நேரடியாக எடுத்துட்டு இருக்கக்கூடிய எம் தமிழ் மின் தமிழ் தோழர்களுக்கும் ஸ்ருதி டிவிக்கும் வழக்கம் போல என்னுடைய நன்றி. என்னடா இது வரவேற்புரை நன்றி உரை மாதிரி பேசிட்டு இருக்கேனே அப்படின்னு எல்லாரும் என்னை பார்க்குறீங்க, புரியுது. But I'm deeply thankful to everyone for being here today, because we are here not because we have something to do with these women. We are here because we are showing that solidarity that we have among us. ஒரு சிஸ்டர்ஹுட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இந்த சிஸ்டர்ஹுட்காக தான் நம்ம எல்லாரும் இங்கே ஒன்றா வந்து சேர்ந்து உட்கார்ந்துருக்கோம் அப்படிங்கிறத நீங்களும் அக்னாலேஜ் பண்றீங்கிறது எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி. எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. நிகழ்ச்சியை தொடர்ந்து நம்ம வந்து இணைஞ்சிருப்போம். Thank you.
வரவேற்புரை சொல்லியிருந்தேன். ஆனால் தோழர் வந்து வரவேற்புரை அப்படின்னு நான் சொன்னதை விட ஒரு ஆழமான இந்த நிகழ்வு எதற்காக என்பதை ஒரு ஆழமான அறிவுரையாக, அறிமுக உரையாக வழங்கிட்டு போன தோழருக்கு நன்றி. தற்பொழுது சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கும் தருணம். தோழர் வ.கீதா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அரங்க செயல்பாட்டாளர் மங்கை அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். எழுத்தாளர் ஜீவ சுந்தரி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. எழுத்தாளர் கே பாரதி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். பெண்ணியம் பிரேமா அம்மா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். தோழர் நிவேதிதா அவர்கள் சிறப்பு செய்வார்.
Most welcome.
ஆகச்சிறந்த படைப்பாளர்களின் பதிப்பில் இல்லாத படைப்புகளை ஹெர் ஸ்டோரிஸ் மீள்பதிப்பு செய்துள்ளது. சில கட்டுரைகளை தொகுத்துள்ளது, சில கதைகளை தொகுத்து வெளியிடப்படுகிறது. இங்கே
அம்பை.
சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் அம்பை அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ரிலீஸ் பண்ணிடலாமா எல்லாருமே?
இத்தருணத்தில் அவர்களின் நூல்கள் இங்கே வெளியிடப்படுகிறது.
One one
ராஜம் கிருஷ்ணன் அவர்களின் காலம் என்ற
பெண்ணிய சிறுகதைகள், பெண்ணிய சிறுகதைகள் சொல்லிடுங்க ஃபர்ஸ்ட்.
பிரேமா அவர்கள் தொகுத்த ராஜம் கிருஷ்ணனின் பெண்ணிய கதைகள் நூல் வெளியிடப்படுகிறது. ஒரு பலத்த கரவொலியை எழுப்பலாமே. ராஜம் கிருஷ்ணன் அவர்களின் ராஜம் கிருஷ்ணன் அவர்களின் காலம் நூல் வெளியிடப்படுகிறது. லக்ஷ்மி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் ஐந்தாவது சுதந்திரம் முதலிய கட்டுரைகள் அடங்கிய நூல் இங்கே வெளியிடப்படுகிறது. சிறப்பு விருந்தினர்கள் நூலை பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்களால் இங்கே வெளியிடப்படுகிறது. எப்சிபா ஜேசுதாஸ் எழுதிய டாக்டர் செல்லப்பா நாவல் வெளியிடப்படுகிறது. அவருடைய புத்தம் வீடு, மானி நூல்கள் தான் நமக்கு நன்கு அறியப்பட்டன. டாக்டர் செல்லப்பா, அனாதை போன்ற நாவல்களையும் எப்சிபா அவர்கள் எழுதியுள்ளார். பதிப்பில் கிடைக்காத நாவல் என்பதால் ஹெர் ஸ்டோரிஸ் அதனை மீள்பதிப்பு செய்துள்ளது 50 வருடங்களுக்கு பிற்பாடாக.
50 வருஷத்துக்கு அப்புறம்.
எப்சிபா ஜேசுதாஸ் அவர்களின் அனாதை நாவலும் அர்ஸ்டோரிஸின் மீள்பதிப்பாக இங்கே வெளியிடப்படுகிறது. எப்சிபா 100 ஏப்ரல் 12, 2025 அன்று நடைபெற்ற எப்சிபா நூற்றாண்டு விழா கருத்தரங்க உரைகள் கட்டுரைகளாக தொகுக்கப்பட்டு நூல் வடிவம் பெற்றுள்ளது. அந்நூலினை சிறப்பு விருந்தினர்கள் வெளியிடுகிறார்கள். அனைவருக்கும் நன்றி.
இன்னைக்கு நம்ம வெளியிட்ட இந்த 6 நூல்களும் 1350 ரூபாய் அடக்க விலை வருது. ஸோ இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸாக 1000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். All the 6 books. So thank you.
நிறைவாக நன்றியுரை நல்க தோழர் நிவேதிதா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
நான் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், ஒன்லி 2 மினிட்ஸ், 2 நிமிஷம் தான். முக்கியமாக நன்றி சொல்ல வேண்டியது வந்து என்னோட வந்து ஹெப்சிபாவை தேடி வந்த தோழர் ரோடா, தோழர் ஷின்சி 2 பேருக்கும். ஏன்னா அந்த ஜேர்னியில இருந்து அப்படியே நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம். So thank you so much உங்க 2 பேருக்கும். இந்த ஜேர்னியை ஃபர்ஸ்ட் இக்னைட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி விட்டது தோழர் வாகிதா, ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஸோ தோழருக்கு என்னுடைய நன்றி. நிகழ்வுல கலந்து கொண்டு தங்களுடைய உரைகளை செய்த தோழர் மங்கை, தோழர் ஜீவசுந்தரி, தோழர் பாரதி, தோழர் பிரேமா, தோழர் கீதா, பேசாம வந்து எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த தோழர் அம்பை, எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.
இந்த ஹெப்சிபாவுடைய நூல்கள் மறுபதிப்பு ஆகிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக அவங்களுடைய மகன், இளைய மகன் தம்பி தங்ககுமரன் சார் இருந்திருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய பழைய கடிதங்கள், அவங்களுடைய புகைப்படங்கள் இதெல்லாம் அவர்கிட்ட என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் தேடி வந்து அவர் எனக்கு தொகுத்து அப்பப்ப கேட்க கேட்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ அவருக்கு என்னுடைய சிறப்பு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நிகழ்வை வந்து கவர் செய்யக்கூடிய எம் தமிழ் தோழர்களுக்கும் ஸ்ருதி டிவி அவங்களுக்கும் என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த கலவரத்திலையும் இவ்வளவு இது எவ்வளவு ரணகாலத்துல இன்னைக்கு இந்த புக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றது எனக்கும் தோழர் அலிதாசன் அவர்களுக்கும் தான் தெரியும். எனக்கு வந்து இண்டிசைனை வந்து நேற்று கத்துக் கொடுத்த தோழர் அலிதாசனுக்கு ரொம்ப நன்றி. நேற்று ஏன்னா நேற்று சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு காலையில வரைக்கும் ஒரு புக்கு பிரிண்ட்டுக்கே போகல. இன்னைக்கு காலையில வரைக்கும் ஒரு புக்கை வச்சுக்கிட்டு ஒரு ஃபைலை வச்சுட்டு நான் மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு வந்து நமக்கு இந்த வாட்டி சிக்கல் ஆயிருச்சு. எப்பயுமே நடக்கிறது தான். இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் கூடுதலா ப்ரெஷரு. இதுக்கு மேல இப்பெல்லாம் ப்ரெஷர்ல வேலை பார்க்க வைக்காதீங்க, முடியல அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. இனிமே நான் புக்கு போடுறேன் நான் பாரு அப்படின்னு ஒவ்வொரு வாட்டியும் வேகமா வீராவேசமா சொல்லுவேன். அப்புறமா வந்து மனசு வச்சேன், இந்த புக்கை நம்ம போலன்னா வேற யாரா பண்ணுவா அப்படின்ற மாதிரி மனசு மாறிடுது. பிரசவ வைராக்கியம் மாதிரி இப்போ புக்கு போடவே மாட்டேன்டா அப்படின்ற வைராக்கியம் தான். அடுத்த வாரம் சனிக்கிழமை இதே மாதிரி இன்னொரு வெளியீட்டு நிகழ்வு இருக்கு. 15 நூல்கள், நூல் வெளியீடு பிளஸ் அறிமுகம் வழக்கம் போல இருக்குது. ஆயிஷா தோழர் வழக்கம் போல அதை வந்து டைமர் ஸ்டாப் வாட்சோட பேசி நிகழ்ச்சியை நடத்த போறாங்க. So thank you so much for that. And பின்னாடி இருக்கிற அந்த அழகான பேக் ட்ராப் எனக்கு டிசைன் பண்ணி நடு ஜாமத்துல 2 மணிக்கு அனுப்பிச்சு வச்ச தோழரோட அலெக்ஸுக்கு மறுபடியும் என்னுடைய நன்றி. இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்வு வந்து இந்த தோழர் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எழுத்தாளர்களை நம்ம நினைவுபடுத்துறதுக்கு தான். இது ஒரு கொண்டாட்ட மனநிலையில நம்ம கட்டாயமா செய்யல. அட்லீஸ்ட் வந்து பெண்களாவது இந்த பெண்களை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார்த்து இவங்களை பத்தி நம்ம கொஞ்சம் வாசிச்சு நம்மளுடைய எழுத்தை நம்ம மேம்படுத்திக்கணும், நம்மளுடைய சிந்தனையை நம்ம மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முக்கியமாக இந்த நிகழ்வை நம்ம நடத்தி இருக்கிறோம். அந்த வகையில இந்த நிகழ்வுக்கு வந்திருந்த தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம்.